ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை ஆறு மணி அளவில் செழியனுக்கு விழிப்பு வந்துவிட்டது. படுக்கையில் ஆழ்ந்து உறங்கும் நிலாவை பார்த்தான். நிம்மதியாக உறங்குகிறாள். அடுத்த நொடி அவன் கண்முன் சத்யா அம்மாவின் அடித்து நொறுக்கப்பட்ட கடைதான் வந்து நின்றது. பாவம், கடை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இனி நானே ஹெல்ப் பண்ணி கடையை போட்டு கொடுத்தா கூட அந்த ஹோட்டல் முதலாளி இவங்களை நிம்மதியா கடை நடத்த விட மாட்டான். இவங்க பாதுகாப்ப மனசுல வச்சுக்கிட்டு என்னால இங்கேயே தங்கிட முடியாது. அதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது. இப்படியெல்லாம் யோசிக்கிறதை விட அல்லலும் அலைச்சலும் இல்லாத ஒரு நல்ல வேலைய நிலாவுக்கு ஏன் போட்டு கொடுக்க கூடாது? அப்படி யோசிக்கும் போது அவளுக்கு என்ன வேலையை அலுவலகத்தில் போட்டு கொடுப்பது என்ற குழப்பம் அவன் மனதில் எழுந்தது. டுவெல்த்தோட படிப்பை முடிச்சுட்டதா அன்னைக்கு கணபதியை பத்தி சொல்லும் போது சத்யாம்மா சொன்னாங்க. கணபதினா அது நிலா தானே? டுவெல்த் வரைக்கும் மட்டும் படிச்ச நிலாவை எப்படி பெரிய பெரிய டிகிரி முடிச்ச என்னுடைய ஊழியர்களுடைய இடையில கொண்டு போய் உட்கார வைக்க முடியும்? அது அவங்கள அவமதிக்கிற மாதிரி இருக்குமே. அவ படிப்புக்கு ஏத்த மாதிரி ஏதாவது சின்ன ஒரு வேலையை போட்டு கொடுத்து கை நிறைய சம்பளத்தை கொடுக்க முடியுமா என்ன? அது கூட தப்புதான், பாரபட்சம் பாக்குற மாதிரி இருக்கும். என்னதான் நிலாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் எதை பத்தியும் யோசிக்காம நிலாவை கண்டிப்பா என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இவன் நல்லவளா இல்ல கெட்டவளா எதுவுமே தெரியாது. ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி இவளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா அது என்ன மட்டும் இல்ல, என்னுடைய பிசினஸையும் கண்டிப்பா பாதிக்கும். என்ன நம்பி இப்போ ஆயிரத்துக்கும் மேல குடும்பங்கள் இருக்கு. அவங்கள கஷ்டப்படுத்த கூடாது இல்லையா? முதல்ல நிலாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலையை போட்டு கொடுத்து என்னுடைய கண்காணிப்பிலேயே வச்சுக்கணும். எனக்கு ஏத்த பொண்ணுன்னு எப்ப உறுதியாகுதோ அப்போ என்னுடைய காதலை, என்னுடைய விருப்பத்தை இவகிட்ட சொல்லி இவளை என்னுடைய மனைவி ஆக்கிக்கணும். எனக்கு ஏத்தவ இல்லைன்னா சாதாரண ஒரு ஸ்டாஃப்னு நினைச்சு அப்படியே விட்டுடணும். வேற நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணமும் பண்ணிக்கணும். எனக்கு இந்த விஷயத்துல சந்திரபோஸ் அண்ணா உதவி தேவைப்படுது. அவர் தான் எனக்கு வழிகாட்டியா இருக்காரு, அனுபவசாலி. நிலா விஷயத்த கண்டிப்பா அவர்கிட்ட சொல்லி அவருடைய அட்வைஸ கேட்கணும். அப்படியெல்லாம் அவன் யோசிக்கும் போது அவன் மனதின் ஒரு மூலையிலிருந்து ஒரு கேள்வி எழுந்தது. வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறியா? நிலாவுக்கு என்னடா குறை? படிப்பு ஒரு பிரச்சனையா? டுவெல்த் மட்டும் படிச்சிருக்கிறது அவளுடைய குறையா? இப்படி அவன் மனம் கேள்விகளை தொடுக்க, படிப்பு ஒரு பிரச்சனை இல்லதான், ஆனா இவ மேல விழுந்திருக்கிற திருட்டு பழி இருக்கே, அத பத்தி விசாரிக்க வேண்டாமா? உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? அப்படின்னா இவதான் அந்த நகையை திருடி இருப்பான்னு நீயும் நினைக்கிறியா? மனம் உடனுக்குடன் கேள்விகளை தொடுத்தது. சில நொடிகள் யோசித்தவன், மனசு நீ அவளை சந்தேகப்படல, ஆனா மூளை சந்தேகப்படுதே, நான் என்ன பண்றது?
மனிதனின் மனம் மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு போன்றது. யாரோ எப்பவோ சொல்லிட்டு போனது. அது ரொம்ப சரிதான். சில சமயங்கள்ல ஏன் மனசு கூட ஒண்ணு சரின்னு நினைக்குது, அடுத்த நிமிஷமே அது தப்புன்னு நினைக்குது. எவ்வளவு நல்ல ஒரு மனுஷனா இருந்தா கூட ஒரு நிமிஷ சபலத்துல வழி தவறி போறது இல்லையா? நிலா மட்டும் ஏமாத்திரம். குடும்ப சூழல் கூட தவறு செய்ய அவளை தூண்டி இருக்கலாமே. அதனால யாரையும் கண்மூடி நம்பிட முடியாது. நம்மளையே நம்மால நம்ப முடியாது. அப்படி இருக்கும்போது மத்தவங்க விஷயத்த சொல்லணுமா என்ன? அவளையே பார்த்து கொண்டிருந்த செழியனின் மனம் சிந்தனை என்னும் குதிரையில் வேகமாக பயணித்துக் கொண்டிருந்தது. விழிகள் மட்டுமே அவளை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனாலேயே லேசாக உறக்கம் கலைந்து அங்கும் இங்கும் உருண்டு புரண்டு படுக்கும் நிலாவின் செயல்கள் எதுவும் அவன் மூளையை எட்டவில்லை. அவள் இப்போது செழியனை நோக்கி ஒரு புறமாக சாய்ந்து படுத்திருக்கிறாள். அவள் போர்வை கலைந்திருக்கிறது. விழிகளை திறக்காமலே தன் வீட்டில்தான் உறங்குகிறோம் என்று எண்ணி உருண்டு புரண்டு படுத்த நிலாவுக்கு அவள் மருத்துவமனையில் இருப்பது நினைவு வர சட்டென்று விழிகளை திறந்தாள். அவளையே இமைக்காமல் பார்த்தபடி எதிரில் அமர்ந்திருக்கும் செழியனின் விழிகள் கழுத்துக்கு கீழே இருப்பதைக் கண்டு விழிகளை தாழ்த்தி பார்த்து பதறினாள். அவள் முன்னழகு லேசாக வெளியே எட்டி பார்க்கிறது. அவன் பார்வை அங்குதான் இருக்கிறது என்று அவள் தவறாக நினைத்துக் கொண்டாள். சட்டென்று போர்வையை இழுத்து கழுத்து வரை மூடிக்கொண்டவள் போர்வையை மூடியபடியே மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். அப்போதுதான் அவள் மீது அவன் கவனம் முழுமையாக பதிந்தது. அவள் எழுந்து விட்டாள் என்று கண்டதும் குட் மார்னிங் நிலா என்று கூறினான். நிமிர்ந்து அவனை பாராமல் குட் மார்னிங் சார் என்று சிறிது கோபமாகவே கூறினாள். ஆனால் அதை அவன் கவனிக்கவில்லை. இப்போது அவள் மனதில் அவனை பற்றிய தவறான எண்ணங்கள் தான் ஓடியது. இவரை போய் நல்லவர்னு நம்பி ஒரு வருஷமா மனசுக்குள்ளேயே வச்சு பூஜை பண்ணினேனே, இவ்வளவு தப்பானவரா இருக்காரே அப்படி நினைக்கும் போது நீ ஏன் அப்படி நினைக்கிற? அவர் பக்கத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்படி ஒரு பொண்ணு படுத்து கிடந்தா எந்த ஆண்மகன் தான் தன்னை கட்டுப்படுத்திக்க முடியும் சொல்லு? லேசா போர்வை விலகுனதும் தற்செயலா அவருடைய கண்கள் அங்க போய் விழுந்திருக்கலாம். அந்த நேரம் நீயும் கண்ணை திறந்திருக்கலாம். அப்படி இருக்க கூடாதா என்ன? செழியன் மாதிரி நல்ல ஒருத்தரை இந்த உலகத்துல பாக்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப அபூர்வம். அப்படி இருக்கும்போது நீ அவரை எப்படி தப்பா நினைக்கலாம்? அப்படியே அவர் பார்த்திருந்தா கூட என்ன தப்பு? நீதானே கவனமா இருந்திருக்கணும். ஏதோ உன்னோட வீட்டுல படுத்து கிடக்குற மாதிரி இல்ல, நாகரிகமே இல்லாம அங்கேயும் இங்கேயும் எரும மாதிரி உருண்டு புரண்ட, அது உன் தப்பு தானே? அவள் மனம் அவளை குறை கூறியது. மனம் அதோடு நிறுத்தி கொள்ளவா செய்தது? பொண்ணுங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா எதிரில உட்கார்ந்து இருக்கிற ஒரு பொண்ணாலேயே அவளை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. ஆடை இல்லாத இடங்கள்லதான் அந்த பொண்ணுடைய கண்ணு மேயுது. அப்படி இருக்கும்போது ஆம்பளைங்களை குத்தம் சொல்லிட முடியுமா என்ன? மனம் இப்படியும் கேட்க அடிப்பாவி, ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு தான் எதிரின்னு சொல்லுவாங்க, அது நூத்துக்கு நூறு உண்மை. ஆனா இங்க என்னடானா என்னுடைய மனமே எனக்கு எதிரியால இருக்கு. தன் மனதோடு சண்டை போட்டாள் நிலா. உண்மைதானே சொன்ன, அதுக்கே என்கிட்ட வம்புக்கு வர? மனம் எதிர்கேள்வி கேட்டது. ஆனாலும் அவள் சிந்திக்கவே செய்தாள். நடந்த சம்பவங்கள் அனைத்தும் அவள் மனத்திரையில் ஒரு முறை ஓடி வர, இவ்வளவு நல்லவர் எப்படி தப்பானவராயிருப்பாரு? கண்டிப்பா என் மனசு சொல்றதுதான் சரியா இருக்கும். அவள் மூளையும் அவனை நம்ப ஆரம்பித்தது. அப்போதுதான் தன் உடைகள் மாற்றப்பட்டிருப்பதை அவள் கவனித்தாள். ஐயோ, இதை யார் மாத்தினது? அவள் சந்தேக பார்வை செழியனின் மீது விழுந்தது. அவள் ஏதோ யோசனையிலேயே அமர்ந்திருப்பதை செழியன் கவனிக்கவே செய்தான். அவன் விழிகள் அவள் மீதுதான் பதிந்திருக்கிறது. அவன் தன்னையே பார்க்கிறான் என்று கண்டதும் சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டாள். என்னாச்சு? ஏதோ பயங்கரமான யோசனையில இருக்கிற மாதிரி தோணுது. கடை போயிடுச்சேன்னு வருத்தப்படுறியா? அதை நினைச்சு நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஆனால் அவள் மனதில் தன் உடைகளை மாற்றியது யார் என்று அறியும் ஆவல் மேலோங்கியது. என்னுடைய ட்ரெஸ்ஸை மாத்தினது இவரா இருந்தா கண்டிப்பா இவர் தப்பானவர் தான். நான் மயக்கமா இருக்கும்போது என் ட்ரெஸ்ஸை மாத்தினவரு என்கிட்ட தப்பா நடந்திருக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அதை எண்ணிய போதே அவள் மனதை பயம் ஆக்கிரமித்தது. இன்னும் ஏதேதோ தவறான எண்ணங்களே ஓடி வந்தது. ஒருவேளை அதையெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருப்பாரோ, அதை காட்டி மிரட்டுவாரோ, இப்படியெல்லாம் அவள் சிந்தித்தாள். ஆனாலும் அவன் மீது இருந்த காதலும் சரி, மதிப்பும் மரியாதையும் சரி, ஒரு இம்மி அளவு கூட குறையவில்லை. அது அவளுக்கு வியப்பே. அவன் தவறானவனாக இருந்தால் கூட அவனும் தன்னை நேசித்தால் அவனை திருமணம் செய்து கொண்டு அவனை திருத்தி விடலாம் என்ற ஒரு எண்ணமும் அவள் மனதில் எழுந்தது. ஆமாமா, நீ திருத்திடுவ, ஆனா அவருக்கு உன்னை பிடிக்கணும்ல, அப்பதானே கல்யாணம் நடக்கும். இப்படி தப்பானவராயிருந்தா அவர் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பாரு? அப்படி ஒரு கேள்வி மனதில் எழ அவள் மனதில் இருந்த பயம் இன்னும் அதிகமானது. இப்படிப்பட்டவரை நம்பி எப்படி அவருடைய வீட்டுக்கு போறது? அதையும் எண்ணிய போது அவள் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை கவனித்த செழியன், என்னாச்சு நிலா, உன் முகத்துல ஏதோ ஒரு பயம் தெரியுது, உடம்பு கூட நடுங்குற மாதிரி இருக்கு. என்ன கூறுவது என்று யோசித்தவள், இல்ல அந்த ஹோட்டல் முதலாளிய நினைச்சா பயமா இருக்கு. ஹோட்டல் முதலாளி மீது பழியை தூக்கி போட்டாள். அவரை நினைச்சு எதுக்காக நீ பயப்படுற? பயப்பட்டுதானே ஆகணும். இனியும் எங்க வாழ்க்கையை ஓட்டணும்னா அங்க கடை நடத்தி தானே ஆகணும். இதே மாதிரி பிரச்சனைகள் திரும்பவும் வரதானே செய்யும். அதையெல்லாம் நினைச்சு நீ மனசை குழப்பிக்காத. இல்ல அம்மா கிட்ட இங்க நடந்த விஷயங்களை சொல்லிடுறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அம்மா நம்பர் உங்ககிட்ட இருக்கா? இல்லையே. உனக்கு உங்க அம்மா நம்பர் தெரியாதா? தெரியும். உங்க அம்மா கிட்ட பேசணுமா? ஆமா, என்னுடைய இந்த நிலைமைய அவங்க கிட்ட சொல்றதுதான் நல்லதுன்னு தோணுது. அதுதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. தன் செல்லை எடுத்து அவளை நோக்கி நீட்டியவன், அம்மா கிட்ட கூப்பிட்டு விஷயத்த சொல்லு. அதை வாங்கி அம்மாவை அழைத்தாள். ஹலோ என்ற அம்மாவின் தயக்கமான குரலை கேட்டதும், அம்மா நான் நிலா பேசுறேன் என்று கூற, நிலாவா? என் வயித்துல பாலை வாத்த, நேத்து நைட்ல இருந்து உன் செல்லுக்கு கால் பண்றேன், சுவிட்ச் ஆஃப்னு பதில் வருது. இப்ப என்னடானா வேற நம்பர்ல இருந்து பேசுற, என்னாச்சு? அம்மா செல்லு தொலைஞ்சிருச்சு. செல்லு தொலைஞ்சிருச்சா? இது யார் நம்பர்? நம்ம செழியன் சார் நம்பர். செழியன் தம்பி நம்பரா? அவர் பக்கத்துல இருக்காரா? ஆமா. அப்படின்னா நீ கணபதி இல்ல நிலான்னு தம்பிக்கு தெரிஞ்சிருச்சா? ம். என்னடி சொல்ற, என்ன ஆச்சு? அவள் நடந்ததை கூற, சரி சரி நீ பத்திரமாயிரு, நான் உடனே கிளம்பி வரேன். நம்ம வீட்டுக்கு இப்போதைக்கு நீ போக வேண்டாம், அங்க உனக்கு எந்த பாதுகாப்பும் இருக்காது. தம்பி சொன்ன மாதிரி தம்பியோட அவருடைய வீட்டுக்கே போயிடு. நான் தம்பி கிட்ட பேசணும், கொஞ்சம் போனை கொடு. செழியனை நோக்கி அவள் செல்லை நீட்டினாள். செல்லை வாங்கி செவியில் வைத்தவன், சொல்லுங்கம்மா என்றான். தம்பி, நான் வர்ற வரைக்கும் நிலாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க. கண்டிப்பாம்மா, நான் நிலாவை நல்லா பாத்துக்கிறேன். நிலாவை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. நீங்க பத்திரமா வந்து சேருங்க போதும். நன்றி தம்பி என்று கூறிவிட்டு அவர் அழைப்பை துண்டித்தார். அவன் பேசும்போது எவ்வளவு கண்ணியமாக பேசுகிறான், என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு அழகான பேச்சு. ஆனாலும் அவள் மனதில் குழப்பங்களும் சந்தேகங்களும் எழவே செய்தது. இவனோடு இவன் வீட்டிற்கு சென்றால் பாதுகாப்பாக இருக்குமா என்ற சந்தேகமும் அவள் மனதில் எழுந்தது. சரி, இவர் கூட போவோம். கையில ஒரு சின்ன பேனா கத்திய எப்பவுமே வச்சிருப்போம். தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சாரு, அப்படியே கழுத்துல வச்சு ஒரே இழுதான், கதை முடிஞ்சது. முடிவை செய்து விட்டாள் நிலா. ஆறு முப்பது ஆன போது இரு செவிலியர்கள் அறைக்குள் வந்தனர். ஊசி போட்டு மருந்து மாத்திரையை கொடுத்து விட்டு அவர்கள் கிளம்ப, சிஸ்டர் ஒரு நிமிஷம் என்று அழைத்து அவர்களை தடுத்தாள் நிலா. இருவரும் திரும்பி பார்க்க, எனக்கு தலை வேகமா சுத்துது, கொஞ்சம் பாத்ரூம் போகணும், என்ன பாத்ரூம் வரைக்கும் கூட்டிட்டு போக முடியுமா? கண்டிப்பாமா என்று கூறிய அந்த செவிலியர்கள் அவள் அருகில் வர, சார் பிளீஸ் நீங்க கொஞ்சம் வெளியில. நிலா தயங்கியபடி கூற, ஓகே என்றவன் எழுந்து வெளியே சென்றான். இரு செவிலியர்களும் அவள் இரு கரத்தையும் பிடித்து கொண்டு, மெதுவா எந்திரிமா என்று கூற, இல்ல நான் ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயமா? நேத்து நைட் டியூட்டி பார்த்தவங்க போயிட்டாங்களா? இல்ல, நாங்க தான். நாங்க ஏழு மணி வரைக்கும் இருப்போம். என்ன விஷயமா? என்ன இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணும்போது நீங்க இருந்தீங்களா? ஆமா, நாங்க தான் இருந்தோம். என்ன விஷயம்? இல்ல என் ட்ரெஸ். தயங்கியவள், நான் வரும்போது இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேனா என்று கேட்டாள். இல்லம்மா, தொல தொலான்னு பெரிய ஒரு சட்டையும் பெரிய பேண்ட் போட்டிருந்த. உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருந்தார்ல, அவர் தான் வேற ட்ரெஸ்ஸ வாங்கிட்டு வந்து எங்க கிட்ட கொடுத்து இத போட்டு விடுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. எங்களுக்கு என்னவோ நீ போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போயிருக்கும்னு தோணுது. இவர்தான் ஏதோ பெரிய சட்டைய வாங்கி உனக்கு போட்டு விட்டுட்டு இங்க தூக்கிட்டு வந்திருப்பாருன்னு தோணுது. சரி வாமா, பாத்ரூம் போயிட்டு வரலாம். இல்ல இல்ல, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்கதான் பாத்ரூம் போகணும்னு சும்மா சொன்னேன். Okay okay.
அறையிலிருந்து வெளியே வந்த இரு செவிலியர்களும் அவனை பார்த்து பொருள்பட சிரித்துவிட்டு உள்ள போங்க சார் என்று கூறி செல்ல, இவங்க ஏன் இப்படி சிரிக்கிறாங்க என்ற யோசனையோடு வந்து அவனது இருக்கையில் அமர்ந்தான். ஒரு எட்டு மணியான போது டியூட்டி டாக்டர் வந்து நிலாவை பரிசோதித்து விட்டு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டா சாப்பிடுங்க, அப்புறம் சொன்ன டைம்ல வந்து டாக்டரை பாருங்க என்று கூறி செல்ல நிலாவை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு கிளம்பினான் செழியன். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.